தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையை ஏற்று காங்கிரஸ் கூட்டணிக்கு வரும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. ராகுல் காந்தியிடம் தற்பொழுது தமிழக மாநில காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் செல்வ பெருந்தகை போன்றவர்கள் திமுகவுடன் இனி கூட்டணி வைக்க வேண்டாம், திமுகவின் ஆதரவுகளும் ஓட்டுகளும் மட்டும்தான் திமுகவிற்கு தேவை. ஆனால் காங்கிரசின் ஒட்டுமொத்த அர்ப்பணிப்பும் திமுக கண்களுக்கு தெரியவில்லை என்று காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் ராகுல் காந்தியிடம் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவுகளை கொடுக்குமேயானால் நிச்சயம் 4 முதல் 7 அமைச்சர்கள் கேட்டாலும் விஜய் அவர்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அவர்தான் தற்பொழுது தமிழக மக்களிடம் நீங்கா இடம் பெற்றுள்ளார் என்று செல்வ பெருந்தகை அவர்கள் கூறியிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் விஜய் அவர்களிடம் ராகுல் காந்தி அவர்கள் தொலைபேசியில் பேசியிருப்பதாகவும் அடுத்து நேரடியாக சந்திக்க திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. 2026 சட்டசபை தேர்தல் என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த சட்டசபையில் ஒட்டுமொத்த மக்களின் ஆதரவுகள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவிற்கு யாருக்கு ஆதரவுகள் வருகிறது. ராகுல் காந்தி அவர்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவுகளை கொடுத்து திமுகவிற்கு எதிராக களம் காண்டால் நிச்சயம் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஏனென்றால் 2026 சட்டசபை தேர்தல் என்பது திமுகவிற்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் தான் போட்டி என்ற ஏற்பாடுகள் அனைத்தையும் விஜய் அவர்கள் செய்திருக்கிறார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு மக்களை சந்திக்க முடியாத நிலைமை இருக்கக்கூடிய காரணத்தினால் நேரடியாக விமானம் மூலமாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களுக்கு ஹெலிகாப்டர் மூலமாகவும் பயணங்களை மேற்கொண்டு உதவிகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். இதனால் நிச்சயம் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் தமிழக அரசியலில் ஏற்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். காங்கிரஸ் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் விஜய் அவர்கள்.